அவங்களால தான் நான் வெறித்தனமா ஹார்ட் ஒர்க் பண்ணி இப்போ உங்க முன்னாடி நின்னுகிட்டு இருக்கேன். So Vandana, thank you. இப்போ அவங்க கூட என் கூட இல்லை, ஆனா அவங்க கொடுத்த ஏமாற்றம் என்ன ஒரு சக்சஸ்ஃபுல் பிசினஸ் மேனா மாத்திருச்சு, சக்சஸ்ஃபுல் ஹியூமன் பீயிங்கா மாத்திருச்சு. என்னோட growthல அவங்களுக்கு முழு பங்கு இருக்கு. To be perfectly honest with you, என்னோட மேரேஜ் லைஃப் ஃபெயிலியர். அது எனக்கு கூடியே வரல. சில பேருக்கு அது அமையும், சில பேருக்கு அது அமையாது. எனக்கு அது அமையல, அவ்வளவுதான். ஸோ நான் கடைசியா சொல்ல போறது இதுதான். ஹாப்பி மேரிட் லைஃப் ஒரு கனவு உலகம். <laughs> So thank you all for this honour. I hope you have a great evening.
Thank you. Thank you mister Arjun.
Priya, Priya,
Priya நில்லு.
என்னங்க
இவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான் மனசுக்குள்ள? இவன் வளர்ச்சிக்கு வந்தனா தான் காரணம்னு சொல்றான். அந்த புள்ள முகத்தை பார்க்கணுமே, அவன் என்ன நினைச்சதோ தெரியல. கூட இருந்த எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டது Priya. அவன் எங்கிருந்து வந்தா இப்போ?
இவன் வேணும் தாங்க பண்றான். நானும் ஊர்ல இருந்து வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு தான் இருக்கேன், எதுவுமே சரியில்லை.
தனம், ரெண்டு பேருக்குள்ள சண்டைனா அதை இங்கேயே வந்து எல்லார் மத்தியிலையும் காட்டுறது. ஆள் வளர வளர அறிவு வளரும்னு சொல்லுவாங்க. இங்க எல்லாமே தலைகீழ நடக்குது.
விடுங்க, என்ன சொல்லி என்ன ஆக போகுது?
இல்ல இல்ல, நான் இப்பவே போய் ரெண்டுல ஒரு வார்த்தை அவனை கேட்க தான் போறேன்.
என்னங்க என்னங்க விடுங்க. இங்க எதுக்கு வந்த இடத்துல இதெல்லாம் பேசிக்கிட்டு? அவன் மனசுல ஏதோ போட்டு அறுத்துக்கிட்டு இருக்கு.
அது என்ன நம்ம கிட்ட சொல்லலாம்ல. பாவம் அந்த பொண்ணு Priya.
நாம போய் வீட்டுல உட்காந்து பேசலாம், அப்பதான் சரியா வரும்.
Priya, Priya நில்லு. இந்த Arjun உக்கு பைத்தியம் ஏதாவது பிடிச்சிருக்கா? வந்ததுல இருந்தே பார்த்துட்டு இருக்கேன், ஏடா கூடமா பேசிட்டு இருக்காரு. வந்த உடனே நீ எங்கன்னு ஒரு வார்த்தை கேட்ட, அவளுக்கே ஃபோன் பண்ணி கேளு, என்கிட்ட அதெல்லாம் கேட்காதுன்னு சொன்னாரு. அது கூட ஓகே தான், இதெல்லாம் நல்லாவா இருக்கு? நீ அவருக்காக என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்க, அதெல்லாம் மறந்துட்டு வந்தனாவை தூக்கி பிடிச்சு பேசிட்டு இருக்காரு. சரி, நான் இப்ப எல்லாத்தையும் பேசுறேன்.
இல்ல பிஜு ப்ளீஸ் வேண்டாம் ப்ளீஸ். அவர் சந்தோஷமா இருக்கணும் தான் எல்லாமே பண்ணும். இதெல்லாம் பண்ணாதான் அவர் சந்தோஷமா இருப்பார். நான் இருந்துட்டு போட்டோம் விடு, எனக்கு அதான் வேணும்.
நீ என்ன லூஸ் மாதிரி உளறிட்டு இருக்க?
பிஜு, நான் லூசுதான், நான் லூசுதான்.
Priya, இப்ப எதுக்கு அழற? கண்ணு தொடச்சுக்கோ. Priya, ஏய் அழாத. அவரோட அந்த பொசிஷனுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு யார் யார்கிட்டயோ பேச சொன்ன. இதெல்லாம் தெரியாம ச்சே, என்ன மனுஷனோ தெரியல.
பிஜு ப்ளீஸ், Arjun ஐ பத்தி தப்பா பேசாத. அவரு நல்லவர்.
இத உன்னை சொல்லிடு, நல்லவங்க தான் இப்படி வாய்க்கு வந்த மாதிரி எல்லாம் பேசுவாங்களா? இன்னொரு பொண்ணை பத்தி பெருமையா பேசுறத எந்த பொண்ணு ஒத்துக்குவா?